நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இப்போ நம்ம பார்க்குறதாங்க நுணா மரம். இந்த நுணா மரம் எல்லா நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் கிடைக்குங்க. குறிப்பாக நகர்ப்புறங்களில் வீட்டில் அழகுக்காக வளர்ப்பாங்க, பார்க்கில் வளர்ப்பாங்க. இதனுடைய இலைகள் மிகவும் மருத்துவ குணம் கொண்டவையாக இருக்குங்க. இதனுடைய
மேனி இலை இதை வந்து பார்க்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறோம். அதே போல் நுணா இலை ஒரு கைப்பிடி. அடுத்ததாக மஞ்சள் பீஸ், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பீஸ் இருக்கிற மஞ்சள் ஒரு 3 பீஸ் எடுத்து இதை மூணையும் வந்து பார்க்கும்போது நம்ம அம்மியில் வச்சு அரைக்கலாம்.
மூன்றையும் சேர்த்து அம்மியில் வச்சு 3 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்கே அவங்களுக்கு அம்மி இருக்காது. அதனால் சின்ன சின்னசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுக்கப்பட்டதை சொறி, சிரங்கு, பூச்சிக்கடி, வண்டுக்கடி, படர் தாமரை, நமைச்சல், அரிப்பு, பிறப்புறுப்பு பகுதிகளிலும் நம்முடைய கை சட்டை பகுதிகளிலும் கருமையாக மாறி அங்கே வந்து நமைச்சல் இருக்குங்க. அந்த இடங்களிலும் தொடர்ந்து மாலை நேரத்தில் 3 நாட்கள் போட்டு கடலை மாவு அல்லது பாசிப்பருப்பு மாவு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு குளிச்சுட்டு வரும்போது 3 நாட்களில் அங்கே இருக்கக்கூடிய அரிப்பு, நமைச்சல் எல்லாமே சரியாயிடுங்க. இதை நீங்கள் மட்டும் பயன்பெறாமல்
அநேகர் பயன்படும்படியாக ஷேர் பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நலமுடன் வாழ்வோம்.